அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் நோற்கக்கூடிய நோன்பை அல்லாஹு தாலா அங்கீகரிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக நாம் இறையச்சத்தோடு இந்த நோன்பை வைக்கிறோம். இன்னும் கூடுதலாக அதிகமாக அல்லாஹ்வுடைய திருமறையை அரபியிலும் தமிழிலும் ஓதுகிறோம். குறிப்பாக தொழுகையை சரியான நேரத்தில் தொழுகிறோம். அதிகமான திக்ருகள், பிரார்த்தனையை நாம் மேற்கொள்கிறோம். ஆனால் நம்முடைய கவனக்குறைவினால் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களினால் இந்த நோன்பை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்ற அச்சம் நம்மில் தோன்றும் அளவிற்கு நம்முடைய செயல் ஏற்பட்டுவிடக்கூடாது. குறிப்பாக நோன்புடைய காலங்களில் நாம் மிக கவனமாக இருப்போம். நம்முடைய பேச்சினாலோ அல்லது செயல்களினாலோ பிறருக்கு துன்பம் ஏற்பட்டுவிடக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நம்ம கவனமாக இருப்போம். யாராவது நம்ம இடத்துல வம்புக்கு வந்தால் கூட பொதுவான மற்ற மாதங்களில் நாம் திரும்ப பேசுவோம். ஆனால் ரமலானுடைய மாதத்தில் நாம் என்ன பண்ணுறோன்னா இல்லைன்னு சொல்லி அவங்கள தவிர்த்துறோம். காரணம் என்ன? ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டிய ஒரு வழிமுறை. புகாரியில் வரக்கூடிய ஒரு செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களில் யாராவது நோன்பு வைத்து இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த நோன்பாளி இடத்துல யாராவது சண்டைக்கு வந்தாலோ அல்லது யாராவது திட்டினாலோ நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, திரும்ப அவங்க இடத்துல சண்டை போட்டுறக்கூடாது. நம்ம என்ன சொல்லணும், நான் நோன்பாளி என்று அவர்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ரசூலுல்லாஹ் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, யார் பொய்யான பேச்சுகளையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர்கள் பசித்திருந்தும் தாகித்திருந்தும் அல்லாஹ்விற்கு எந்த ஒரு தேவையுமே இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற இந்த செய்தியானதை நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன் என்று சொன்னால், நோன்பு முறிவதற்கான, நோன்பு நம்ம தப்பாக வைக்கிறோமோ என்ற எண்ணம் மூட பழக்க வழக்கங்களை சார்ந்திருக்கு. உதாரணத்திற்கு ரத்தம் வந்துருச்சுன்னா இல்லை வாந்தி வந்துருச்சுன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒழு முறிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி நோன்புக்கும் கொண்டு வந்துட்டாங்க. எப்படி சொல்கிறாங்க, உங்களை வாந்தி எடுத்துட்டிங்கன்னா நோன்பு முறிந்துரும், கணவன் அருகில் போயிடக்கூடாது, கணவனுக்கு முத்தமிட்டுறக்கூடாது, இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் செஞ்சிங்கன்னா நோன்பு முறிஞ்சிரும், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் நமக்கு சொன்ன செய்தி என்னென்னா, நோன்பு வைத்திருந்த நிலையில் நாம் பொய் பேசக்கூடாது, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தவறான நடவடிக்கைகளை இந்த நோன்புடைய காலங்களில் நம்ம தவிர்த்து இருக்கணும். பொதுவாகவே இந்த பயிற்சியை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித்தரதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அல்லாஹு தாலா நம்முடைய தூதர் மூலியமாக நமக்கு இந்த ஒரு பயிற்சியை கற்றுத் தருகிறான். காரணம், மற்ற மாதங்களிலும் நாம் இதே போன்று இருக்கணும்.
ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? இந்த ரமலானுடைய மாதத்தில் மட்டும் பொய் பேச மாட்டோம். தெரியாமல் பொய் சொல்லிட்டா கூட, உதாரணத்திற்கு நமக்கு வீட்டில் நம்முடைய கணவருக்கோ அல்லது தந்தைக்கோ யாராவது அலைபேசியில் எடுத்து என்ன சொல்லுவாங்க? அத்தா இருக்கிறாங்களான்னு சொல்லி கேட்பாங்க. நாம் என்ன பண்ணுவோம்? அத்தா வீட்டில் இல்லை, அதே போல் கணவர் இருக்காரா, கணவர் பாத்ரூமில் இருக்கிறாரு, இல்லை கணவர் தூங்குறாரு, இப்படின்ற சில காரணத்திற்காக நாம் என்ன பண்ணுவோம்? சில நேரங்களில் பொய் சொல்லுவோம் மற்ற மாதங்களில். ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்தில் என்ன பண்ணுவோம்? சொல்லிட்டா கூட அஸ்தக்ஃபிருல்லாஹ், யாரெல்லாம் நீ மன்னிச்சிரு, நான் தெரியாமல் பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு பயப்படுறோமா இல்லையா? அதாவது தேவைக்கு கூட பொய் சொல்ல மாட்டோம். சில நிர்பந்தம், இந்த இடத்துல பொய் சொன்னால் அந்த இடத்துல நல்லது நடக்கும்னு தெரிஞ்சால் கூட நாம் பயப்படுறோம். ஒருவேளை அல்லாஹ் நம்முடைய நோன்பை ஏற்றுக்கொள்ள மாட்டானோ அப்படின்னு நம்ம பயப்படுறோமா இல்லையா? அதனால இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் என்ன பண்ணக்கூடாது? முடிஞ்ச அளவு பொய் பேசக்கூடாது. பொய்யான நடவடிக்கையோ, டிவியில் உட்கார்றதோ, வீணான காரியங்களை ஈடுபடுறதோ, இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சோன்னு சொன்னால் நாம் பசியோடு தாகத்தோடு நாம் அல்லாவிற்காக நோம்பிருந்தும் அல்லாஹ் அதை எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறான். அப்போ இதை போன்ற அனைத்து தீய நடவடிக்கைகளிலிருந்து நாம் என்ன பண்ணணும்? விலகி இருந்து இறையச்சத்தோடு நாம் இந்த நோன்பை பிடித்து அதற்கான முழு கூலியையும் வல்ல ரஹ்மானிடத்தில் நாம் பெற்றுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.